Kovai zone civil engineering engineers அசோசியேஷனுடைய புதிய பொறுப்பாளர்கள். கேக்குதா உங்களுக்கு? இங்க பேசுறதெல்லாம் புரியுதா? புரியுதா இல்லையா? இவ்வளவு நேரம் புரிஞ்சுதா? எங்களுக்கு இங்க ஒன்றும் கேட்கல. புதிய பொறுப்பாளர்கள் பதவி ஏற்கின்ற நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு இதிலே பங்கெடுத்து இந்த மேடையில் இருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு எல்லோருக்கும் பதவி ஏற்பு விழாவை நடத்தி வைத்திருக்கின்ற அன்பு சகோதரர் பொறியாளர் விஸ்வநாதன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற வினோத் சிங் ரத்தூர் அவர்களே, இன்றைக்கு புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த சங்கத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் VP Palaniswami அவர்களே, உபதலைவர் தாமோதரசாமி அவர்களே, செயலாளர் செந்தில்நாதன் அவர்களே, பொருளாளர் சுந்தரராஜன் அவர்களே, மற்றும் இதுவரை சிறப்பாக பணியாற்றி இன்றைக்கு மகிழ்ச்சியோடு விட்டு கொடுத்திருக்கின்ற முன்னாள் தலைவர் அன்பு சகோதரர் ராமதுரை மற்றும் அவரோடு பணியாற்றிய மற்ற பொறுப்பாளர்களே, என்னோடு வந்திருக்கிற என்னுடைய இயக்க தோழர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளும் பொழுது, இந்த நிகழ்ச்சி எல்லோரும் குடும்பத்தோடு அமர்ந்திருக்கிறீர்கள், எல்லோரும் எப்போது முடியும் என்று பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். காலதாமதம் ஆகி கொண்டிருக்கிறது. நானும் சென்னைக்கு செல்லுகிற என்னுடைய விமானத்தை பிடிக்க வேண்டும். ஆனால் சுருக்கமாக சில கருத்துக்களை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். ஒரு நல்ல அணி இன்றைக்கு பதவியேற்றிருக்கிறார்கள். மற்றவர்களை பற்றி எனக்கு தெரியாது. செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிற என் தம்பி செந்தில்நாதன் கடந்த ஒரு 15 வருடங்களாக நான் அறிவேன். அவர் எவ்வளவு திறமையானவர் என்பதை ஒரு உதாரணத்தோடு சொல்லுகிறேன்.
நேற்றைய தினம் எனக்கு தொலைபேசியிலே அழைத்தார். அண்ணா, நீங்க பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு தான் வரணும்னாரு. வேஷ்டி கட்டிட்டு வரக்கூடாது, பேண்ட் ஷர்ட் போட்டு தான் வரணும் அப்படின்னாரு. நான் சொன்ன முதல்ல சொல்லியிருக்கலாமே, நான் சென்னையிலேருந்து வந்து 3 நாள் ஆகுது. நான் நார்மலாக இங்கே வந்தால் அரசியல், அங்கே போனால் தொழில். ஸோ பேண்ட் ஷர்ட்டுக்கு வச்சுக்கிறது இல்லை. சொல்லியிருந்தீங்கன்னா நான் எடுத்துகிட்டு வந்திருப்பேன்ல அப்படின்னு சொன்னேன். அப்படியாண்ணா பரவாயில்ல அப்படின்னு வச்சுட்டார். அதுக்கு மேலே எங்களுக்கு ஒன்றுமே சொல்லல. சரிண்ணா பரவாயில்லன்ட்டார். இன்னைக்கு காலையில் பார்த்தா எனக்கு ஒரு பைய வருது சென்னையிலேருந்து, எங்கள் வீட்டிலேருந்து. பேண்ட்டு, ஷர்ட்டு, பெல்ட்டு, ஷூ எல்லாமே என்னோட ட்ரெஸ்ஸு சென்னையிலேருந்து இங்கே வருது. எப்படி அது வருதுன்னு கேட்டா இவர் நேரடியாக ஃபோன் பண்ணி அங்கிருந்து இங்கே அனுப்பி வைக்க சொல்லிட்டாரு. காலையில வந்துருச்சு அது. இப்போ அதைத்தான் நான் போட்டு நின்றுருக்கிறேன். அப்ப அதாவது பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு எவ்வளவு யாரு அடுத்தவங்க புண்படக்கூடாது, அதையும் ஆனால் அப்படி அதெல்லாம் முடியாதுண்ணா, எப்படியாவது நீங்க இப்படிதான் வரணும் அப்படின்னா நான் சிரமப்படணும், இல்லைன்னா ஒரு புது ட்ரெஸ் தான் வாங்கி தரணும். ஆனா விவரமா சென்னைக்கு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி ட்ரெஸ் அனுப்ப சொல்லி அது இங்க வந்து நிக்குது. ஆனா அவரோட திறமைய நம்ம வந்து திறமை அடுத்தவங்க புண்படக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு நல்ல மனசு. ரொம்ப அமைதியா இருப்பாரு, சாப்பிட்டா இருப்பாரு அப்படி. ஆனா இன்றைக்கு பொறுப்பேற்று இருக்கிற அன்பு சகோதரர் பழனிசாமி அவர்கள் இங்க மேடையில் அமர்ந்த பின்னால் அவரோடு நான் பேசிக் கொண்டிருந்தேன். மிக அர்ப்பணிப்போடு ஏதாவது செய்ய வேண்டும் என்று திட்டத்தோடு இருக்கின்றார். பதவி ஏற்றவுடன் நேரடியாக கீழே போய் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தார் பாருங்க. அதுலயே அவர் யாருன்னு தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு காலையில இருந்து எனக்கு திருப்பூர்ல நிகழ்ச்சி. திருப்பூர்ல நிகழ்ச்சியில எல்லாம் அந்த பள்ளி குழந்தைகளுக்கெல்லாம் 10வது 11வது 12வது அவங்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்துட்டு இருந்தோம். அப்ப வந்து அவங்க அந்த பேச்சாளர் சாந்தாமணி அக்கா அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார். கோயம்புத்தூரை சார்ந்தவர் பேசிக் கொண்டிருந்தார். அழுத்தி அழுத்தி சொன்னார், அவங்களுக்கெல்லாம் குழந்தைகளுக்கெல்லாம் அப்பா அம்மா எவ்வளவு முக்கியம், அப்பா அம்மா பேச்ச எப்படியெல்லாம் நீங்க கேட்கணும். ஏன்னா காலையில அரை நாள் இதையே நான் கேட்டு வந்திருக்கேன். இங்க வந்து பார்த்தா ஒருத்தர் ஓடி காலில் விழுவுறாரு. அப்ப அது எவ்வளவு பெரிய விஷயம். அது ஒரு பேசிக்கா ஒரு மனுஷனுடைய கேரக்டர் என்ன அப்படிங்கிறத உடனே அது காமிச்சு கொடுத்துரும். ஆனா இங்க எல்லா குடும்பத்தோட இருக்கிறீங்க. நான் வந்து இந்த பதவியேற்பு விழாவுக்கு வந்திருந்தாலும் உங்களுடைய கருத்துக்கள் உங்களுக்காகவும் நான் பேசணும். வீட்டில இருந்து வந்திருக்கவங்களாம் என்ன நினைக்கிறீங்க?
7 மணிக்கு இவங்கெல்லாம் வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க, அதான இருக்கணும். வீட்டிலிருந்து வந்திருக்கிற பெண்கள் எல்லாம் இவங்கெல்லாம் என்ஜினியர்ஸ் எல்லாம் 7 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டா பரவாயில்லன்னு நினைக்கிறீங்க. சில நாள் 10 மணிக்கு வர்றாங்க, சில நாள் 12 மணிக்கு வர்றாங்க. அப்படியே 8 மணிக்கு வீட்டுக்கு வந்தாலும் நம்ம இருக்கிறோமா இல்லையான்னு தெரியாம கூட போன்ல பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இது என்ன பண்றது? இதுல இருந்து எப்படி இவங்களெல்லாம் காப்பாத்துறது? ஆனா இந்த தொழிலே இப்படித்தானுங்க. இது ஒன்றும் சிவில் இன்ஜினியர் வந்து ஏசி ரூம்ல உட்கார்ந்து வேலை பார்க்கறது அல்ல. எவ்வளவு நிலைக்கு அண்ணா விஸ்வநாதன் இருக்காங்க. இன்னைக்கு சைட்டுக்கு போனா அவருக்கு என்ன ஏசியா போட்டு தருவாங்க? சைட்ல இன்ஸ்பெக்ஷன் பண்ணலான்னு போனா அங்க போய் அப்படிதான் நிக்கணும். வேற வழி இந்த தொழில் அப்படிதான். அங்க மண்ணு தான் இருக்கும், கல்லு தான் இருக்கும், புழுதி தான் பறக்கும், அப்படிதான் இருந்தோம். அந்த தொழிலே அப்படிதான். இப்ப என்ன பாத்தீங்கன்னா, நான் ஆக்சுவலா மெக்கானிக்கல் இன்ஜினியர், நான் சிவில் இன்ஜினியர் கிடையாது. நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். ஆனா வந்து 86ல இருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றேன். 83ல இன்ஜினியரிங் முடிச்சேன். 86ல இருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றேன். 86ல இருந்து 90 வரைக்கும் கான்ட்ராக்டரா இருந்தேன். கவர்மெண்ட் இல்லை, பிரைவேட்ல ஆர்கிடெக்ட்ஸ்க்காக கான்ட்ராக்டரா இருந்தேன். அப்புறம் 90ல இருந்து அப்பார்ட்மெண்ட் பண்றேன் சென்னையில். ஸோ அதனால இந்த தொழிலில் வந்து சில நாள் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டோட ஆம்பளை சைட்டில் லைட்டு காங்கிரீட் போட்டே ஆகணும்னா மிக்சர் மிஷினுக்கு லோட் பண்றதுக்கு ஆள் வரலைன்னா மடிச்சு கட்டிக்கிட்டு மிக்சர் மிஷினுக்கு லோட் பண்ணிட்டு இருப்பாங்க எல்லாரும். நான் பண்ணியிருக்கேன். விடிய விடிய மிக்சர் மிஷினுக்கு ஜல்லி லோட் பண்ணியிருக்கேன் நான். 88ல நைட்டு காங்கிரீட் முடிச்சுதான் ஆகணும், ஆள் இல்லை. அப்புறம் நான் சைட் இன்ஜினியர், நம்ம கை வச்சா தானே சைட் இன்ஜினியர் கை வைப்பான். அப்ப இதையெல்லாம் வந்து இந்த தொழிலில் நம்ம வந்து எதிர்பார்த்து தான் ஆகணும். அப்படிப்பட்ட தொழில் இந்த தொழில். ஆனால் வீட்டில் இருக்கவங்களாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, அப்படிதான் இருக்கணும், வேற வழி இல்லை. அதே போல இந்த தொழில் பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து தரம், குவாலிட்டி அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாயிட்டு இருக்கு. எல்லாமே மோசம்னு சொல்லலை, ஆனா குறிப்பா அரசு கட்டிடங்கள் அதெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா அந்த குவாலிட்டி எல்லாம் நம்மளால வந்து நம்ம பிரைவேட்ல பில்டிங் நம்மளா பில்டிங் பண்ணிட்டு நம்மளா எல்லா வேலையும் பார்த்துட்டு இன்னைக்கு சைட்ல போனோம்னு சொன்னா நம்ம MLAங்கிறத மறந்து என்ஜினியர் மாதிரி இன்ஸ்பெக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். டாய்லெட்டு கூட நோண்டி பார்த்துருவேன், அந்த டைலெல்லாம் நோண்டி பார்த்துருவேன், ஒழுங்காக லே பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத. ஸோ இப்போ அதாவது அந்த அதெல்லாம் எதனால வருது? நீங்க இப்போ கேட்டிருக்கீங்க, என்ஜினியர்ஸ் பில் கேட்டிருக்கீங்க. ஒரு ப்ரொஃபஷனலாக பண்றாங்கன்னு சொன்ன ஏன் எனக்கு கோபம் வருது? நான் ஒரு என்ஜினியர், எனக்கு கோபம் வருது.
ஸோ அப்ப கோபம் வர்றவன் நானா ஒரு கான்ட்ராக்டரா இருந்தா அவ்வளவு மோசமா செய்யறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்ப என்ஜினியர்ஸ் பில்லு தான் அதுக்கான தீர்வு. இப்ப டாக்டர்ஸ் இருக்காங்க, யார் வேணாலும் ஊசி போட்டுற முடியுமா? வாரத்துக்கு ஒரு முறை ஏதோ ஒரு ஆஸ்பத்திரியில கிளீனிங் பண்றவங்க, தூய்மை பணியாளர்கள் அங்க வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கறாங்க, அதை காமிக்கிறாங்க, விட்டுருவாங்களா? டாக்டர் கிளினிக் வச்சிட முடியுமா அப்ரூவல் இல்லாம? ஆனா நமக்கு என்ஜினியர்ஸை பொறுத்த அளவுக்கு அதற்கான அந்த வழிவகை இல்லாமல் இருக்கிறது. இது வந்து சரியான காலகட்டம். அது அரசாங்கம் ஏதாவது முடிவெடுக்கலன்னு சொன்னா கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு வராது. ப்ரொஃபஷனலா இருந்தா மட்டும்தான். முழுசா நான் வந்து படிச்சவங்க எல்லாம் பயங்கரமா குவாலிட்டியா பண்ணுவாங்கன்னு சொல்ல வரல, எல்லாருமே அப்படின்னு சொல்ல வரல. பெருவாரியா படிச்சுட்டா ரொம்ப மோசமா பண்றதுக்கான அந்த எண்ணம் வராது ஓரளவுக்கு. ஏன்னா ஒரு சிலர் கவர்மெண்ட் கான்ட்ராக்டர்ஸ் இருப்பீங்க, கவர்மெண்ட் கான்ட்ராக்டர்ஸ் உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, அரசாங்கத்தில் விட்டா தானே நாங்க பண்றதுக்கு அப்படிங்கிற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. அந்த பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், அதான் இருக்கு. நான் கூட சில நேரத்தில் சொல்றது உண்டு, எஸ்டிமேட்லயே சேர்த்து போட்டிருக்கேன், சேர்த்து அதுக்குன்னு சேர்த்து போட்டிருக்கேன். எஸ்டிமேட்லயே 15% சேர்த்துறீங்களா, சேர்த்துக்கங்க. சேர்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னா கட்டணமாவது தரமா வரும். என்ன பிரச்சனைனா, இப்ப நம்ம வீடு கட்டுறோம், நம்ம எல்லாம் வீடு கட்டுறோம், 50 வருஷம் கழிச்சு அந்த வீட்டை பார்த்தோம்னு சொன்னா அதுல என்ன பிரச்சனை இருக்கும்? ஒரு பிரச்சனையும் இருக்காது. 1 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறோம், 50 வருஷம் கழிச்சு அந்த வீட்டை பார்த்தா அது வீடாவே அப்படியே இருக்கும், ஒன்றும் ஆயிருக்காது. ஆனா அரசாங்கத்துல ஒரு வீட்டை கட்டுறப்ப 10 வருஷத்துல அதை இடிச்சுட்டு திருப்பி கட்ட வேண்டிய நிலைமைக்கு வந்துருது. 10 வருஷம் கழிச்சு அந்த 1 கோடி 1.5 கோடி ஆயிரும் எஸ்கலேஷன். அப்புறம் 20 வருஷத்துல மறுபடியும் ஒரு முறை, அப்ப 2 கோடி ஆயிரும். அப்ப 50 வருஷத்துல பாத்தீங்கன்னா 5 முறை கட்டுறாங்க. அப்ப என்ன ஆகுது? 1 கோடி பண்ற இடத்துல 10 கோடி, 1 கோடி, 1 கோடியை 20 லட்சமா பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வேலையும் நல்லா இருக்கும், பிரச்சனையும் வராது. ஆனா அரசாங்கத்தினுடைய பணமே இப்படிதான் போகுது, வேற ஒண்ணும் இல்லை. அந்த வேலை 50 வருஷம் இருந்ததுன்னு சொன்னா மறுபடியும் இந்த பணத்தை வேற வேலைக்கு பயன்படுத்தலாம். ஆனா இது வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. ஆனா அரசாங்கம் கண்டிப்பா இது சரியான நேரம், அவங்க இந்த என்ஜினியர்ஸ் பில்லை கண்டிப்பா பாஸ் பண்ணணும். நான் வந்து ஏதோ இங்க உங்ககிட்ட பேசுறேன்னு இல்லை, இந்த 10 வருஷம் 50 வருஷ கணக்க சட்டமன்றத்திலேயே நான் பேசியிருக்கேன், முதலமைச்சர் முன்னாடியே பேசியிருக்கேன், முதலமைச்சர் முன்னாடியே பேசியிருக்கேன். நீங்க யூடியூப்ல சட்டமன்ற பேச்சுக்கள்ல போய் பார்த்தீங்கன்னாவே இருக்கும், அங்கேயே பேசியிருக்கோம். ஸோ அதனால இது ஒரு சரியான நேரம். இதை வந்து இன்னைக்கு வந்து அரசாங்கம் வந்து கண்டிப்பா பரிசீலிக்க வேண்டிய அந்த கட்டாயத்தில் இன்றைக்கு இருக்கிறது. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் பழைய மாதிரி இல்லைங்க. நான் 86ல் ஆரம்பித்தேன். 86ல இருந்து 2012-13 வரைக்கும் கூட ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் கடந்த ஒரு 7-8 வருஷமா, ஆனால் இன்னும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், விடலை. என்ன நம்ம வந்து கார்மெண்ட் எக்ஸ்போர்ட்ஸ் எனக்கு மெயின் பிஸ்னஸ் ஆயிடுச்சு, அதனால் இது சைடில் இருக்குது, அதனால் இதில் கொஞ்சம் ஒன்றும் வரலனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் ரொம்ப சிரமம். கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டும் அதிகமாயிடுச்சு, லேண்டு விலையும் அதிகமாயிடுச்சு. எப்படி தான் பண்ண முடியும்? லேண்டு விலை அதிகமான வரைக்கும் அப்பார்ட்மெண்ட் விலையும் ஏறலை, லேண்டு விலை தான் அதிகமாக இருக்கு. கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் 1987ல் நான் எஸ்டிமேட் போடுறப்ப எனக்கு சதுர அடிக்கு 160 ரூபா, எல்லாம் கம்ப்ளீட் முழு எலக்ட்ரிக்கல் கம்ப்ளீட்டாக சேர்த்து மொத்தமாக 160 ரூபா தான் ஸ்கொயர் ஃபீட் நான் கோட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு என்ன, இன்னைக்கு நல்லா பண்ணணும்னா 3000 ரூபா இல்லாமல் பண்ண முடியாது. 3000 4000 ரூபா கொஞ்சம் நல்லா பண்ண, வீடு பண்ணால் 4000 தான். அப்பார்ட்மெண்ட் 3000 3200 ரூபாயில் அப்பார்ட்மெண்ட் பண்ணலாம். அது மாதிரி நிலைமைக்கு இன்னைக்கு வந்து அப்போ இதெல்லாம் யார் எங்கே போய் லாபம் சம்பாதிக்கிறது, எப்படிதான் அதை பண்றது? அதே போல சிவில் படிச்சுட்டு வந்தா இன்னைக்கு வேலை கிடைக்குதா? எவ்வளவு பேருங்க சிவில் படிச்சா எப்படி பொழைச்சிக்கலாம்னு சொல்லுவாங்க, ஏதோ ஒரு பக்கம் போய் பொழைச்சிக்கலாம். ஆனா நான் 83ல கோர்ஸ் முடிச்சேன். முதல்ல காலேஜில் தெரியும் உங்களுக்கு, காலேஜில் வந்து அப்பெல்லாம் வந்து 5 இயர் கோர்ஸ்ல செகண்ட் இயர் வரைக்கும் பிரான்ச் கிடையாது. செகண்ட் இயர் வரைக்கும் பொதுதான், செகண்ட் இயர்ல தான் பிரான்ச். இன்னைக்கு மாதிரி செலக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கெல்லாம் அன்னைக்கு அறிவு கிடையாது. யாரெல்லாம் அதிக மார்க் வாங்கினாங்களோ அவங்களாம் மெக்கானிக்கல், அடுத்து மார்க் வாங்கினவங்க எலக்ட்ரிக்கல், கடைசியா மார்க் வாங்கினவங்க சிவில், இப்படி போடுவாங்க. ஆனா 83ல நாங்க இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வெளியே வர்றப்ப எங்களுக்கெல்லாம் வேலை கிடையாது, மெக்கானிக்கலுக்கெல்லாம். அடுத்த நாள் போஸ்டிங் ரெடி, அடுத்த நாள் போஸ்டிங் ரெடி.
அடுத்து ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே போய் ஜேஇயா ஜாயின் பண்ணாங்க. பாஸ் பண்ண உடனே ஏஇ அப்படியே மாத்திடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஈஸியா வேலை கிடைச்சது. ஆனா இன்னைக்கு அந்த நிலைமை இல்லை. அதனால எல்லாமே இன்னைக்கு வந்து மாறிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல இது மாதிரி அசோசியேஷன்லாம் கண்டிப்பா தேவை. இந்த அசோசியேஷன்ல எப்படி காஸ்ட்டை குறைக்கலாம், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணலாம், வேற நாடுகள்ல என்ன பண்றாங்க, இது மாதிரி டெக்னாலஜியெல்லாம் கொண்டு வரணும். அண்ணன் விஸ்வநாதன்லாம் அதையெல்லாம் கொண்டுட்டு வந்து எங்களுக்கெல்லாம் இங்கே வந்து கோச்சிங் கொடுக்கணும். அதையெல்லாம் கொண்டு வந்து காஸ்ட் எப்படி குறைக்கிறது, வேற வழியே கிடையாது. காஸ்ட்டை குறைச்சா தான் ப்ராஃபிட், எல்லாம் ப்ராஃபிட் கிடையாது. அப்போ அதுக்கு எல்லாம் மீதி எல்லாம் ஓப்பனுங்க, எல்லாத்துக்கும் தெரியுது. ஒருத்தர் லேண்டு வச்சிருக்கிறவன் இப்போ சென்னையில் போய் நான் லேண்டு பேசுறேன்னு வச்சுக்கோங்க, அந்த லேண்டு வச்சிருக்கவன் அவன் கணக்கு வச்சிருக்கிறான், அவன் கணக்கு வச்சிருக்கான் எத்தனை அடி ரோடு, அப்போ எத்தனை ஃப்ளோர் கட்டலாம், எத்தனை எஃப்எஸ்ஐ எவ்வளவு கட்டலாம், எல்லாத்தையும் கணக்கு போட்டு இவ்வளவு ரேட்டுக்கு விற்கலாம், அப்போ எனக்கு நீ இவ்வளவு ரேட்டு கொடுக்கலாம், நான் எங்கடா ப்ராஃபிட் பண்றது, எல்லா கணக்கும் அவனே வச்சிருக்கான். அவன் 4 பேர்த்துக்கு கேட்டு தெரிஞ்சு வச்சிருக்கிறான், பண்ணவே முடியாது. ஆனால் அதுக்கு நீங்க வந்து கண்டிப்பா உதவியா இருக்கணும். இந்த அசோசியேஷன் வந்து ஒரு பக்கம் இது மாதிரி டே பகலா கஷ்டப்படுற நமக்கு குடும்பத்தோட எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கொஞ்சம் மைண்டை லைட் ஆக்கிறதுக்கு ஒரு விஷயமா அது இருக்கலாம். ஆனால் இந்த தொழிலை தொடர்ந்து பண்ணணும், லாபமா பண்ணணும் அப்படின்னு சொன்னா அசோசியேஷன் தான் எல்லாத்துக்கும் உதவி செய்ய வேண்டி இருக்கும். அப்படிப்பட்ட அந்த முயற்சிகள் அரசாங்கத்தை பொறுத்தவரை நம்ம வந்து புரியுற மாதிரி சொன்னோம்னு சொன்னா அவங்க கேட்கறதுக்கு தயாரா இருக்காங்க. பல்வேறு விஷயங்கள் டிடிசிபி அப்ரூவல்ல இருந்து 3 கிச்சன்ல இருந்து என்ஓசி மேல வேண்டான்னு சொல்லி அதுக்கு பர்மிஷன் வாங்கினது. காலங்காலமா நமக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா அந்த பேரப்பட்டு வால் பிரச்சனை. பேரப்பட்ட வாழை இபியில இருந்து வந்து என்ஜினியர் அளப்பார். அளந்துட்டு 1 மீட்டர் பில்டிங் ஹைட் அதிகம், 1 மீட்டர் அதிகம். அவர் கலெக்ஷன் கொடுக்கறதுக்கு கொடுப்பாரு, ஆனா கொடுப்பாரு, ஆனா 1 மீட்டர் அதிகம். அதே மாதிரி சென்னைனா சிஎம்டில இருந்து வருவாங்க, அளந்துட்டு நம்ம செட்பேக் வந்து உங்களுக்கு தெரியும், ஹைட்டை பொறுத்து செட்பேக்னு தெரியும். அவன் அளந்துட்டு 1 மீட்டர் அதிகமா இருக்கு, செட்பேக் கம்மியா இருக்கு, இது என்ன பதில் சொல்ல முடியும்? ஸோ இப்படி அந்த பேரப்பட்டு வால் தான் பெரிய பிரச்சனை. பேரப்பட்டு வால் தானே ஒத்துக்க மாட்டாங்க. அதனாலேயே இப்ப அந்த பேரப்பட்டு வாலை சேர்த்தணுங்கிறதுக்காக தான் பில்டிங் ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணோம். அந்த விஷயத்தை சால்வ் பண்றதுக்கு தான் பில்டிங் ஹைட் இன்க்ரீஸ் பண்ணோம். அதனால இப்படி பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கு நாம் எல்லாம் சேர்ந்து சங்கத்தின் மூலமாக அரசாங்கத்திற்கு எடுத்து சொல்லி அதை தீர்க்க வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. அப்புறம் இடையில ஜிஎஸ்டி போட்டு தாளிச்சிருப்பாங்களே, யாரெல்லாம் அப்பார்ட்மெண்ட் பண்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் GST பிரச்சனை வந்திருக்கும். அப்ப அந்த மாறின காலத்தில் நம்ம வாங்கி இருக்க மாட்டோம், நமக்கும் தெரியாது, அவனும் தெரியலன்றுவான். ஆனா 30 லட்சம் கட்டு, 50 லட்சம் கட்டு, அதுல இருந்து தப்பிச்சு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். இப்படி பல்வேறு கஷ்டத்துக்கு பிறகுதான் நம்ம வந்து இந்த சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனை தொடர்ந்துகிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் கூட இந்த தொழில் வந்து எதிர்காலம் இருக்கு, எதிர்காலம் இல்லைன்னா சொல்ல முடியாது, ஃபியூச்சர் இருக்கு. வேற என்னங்க பண்ண முடியும்? கட்டித்தான் ஆகணும், கட்டித்தான் ஆகணும். இன்னைக்கு வந்து அங்க இஸ்ரேல் ஈரான் போர்ல பாக்கிறப்ப அந்த பில்டிங் இடிக்கிறப்ப ஒரு பக்கம் உயிர் போகுது, அது கஷ்டமா இருக்கு. நமக்கு டிவியில அந்த அழகான பில்டிங் எல்லாம் அப்படி இடிஞ்சு இடிஞ்சு விழுவுறத பாக்கிறப்ப உண்மையிலேயே வருத்தமா இருக்கு. எவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாங்க. அப்ப அந்த கட்டுமானத்துக்குன்னு கண்டிப்பா ஒரு ஃபியூச்சர் இருக்கு. அதை வந்து நம்ம வந்து பண்ணித்தான், இது வந்து நடக்காது, இவ்வளவு சிரமம், இந்த சிரமத்தோடு தானே போயிட்டு இருக்கோம். வேற தொழில் தெரியாத என்ன பண்ணுவோம், பண்ணித்தானே ஆகணும். அதனால இது வந்து கண்டிப்பா நம்ம வந்து மெட்டீரியல் பிரைஸ் அரசாங்கத்தின் கையில தான் இருக்கு. மெட்டீரியல் பிரைஸ் அரசாங்கத்தின் கையில கொஞ்சம் குறைக்க முடியும். அதுக்காக நம்ம வந்து எடுத்து சொல்லிட்டு இருக்கிறோம். இப்படி பல்வேறு விஷயங்களை சங்கத்தின் மூலமாக எடுத்து சொல்வதற்காக இந்த நேரத்திலே ஒரு சில கருத்துக்களை மட்டும் இந்த நேரத்தில் உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அரசாங்கத்தில் பேச வேண்டும் என்று சொன்னால், முதலமைச்சரிடத்திலே அமைச்சரிடத்திலே பேச வேண்டும் என்று சொன்னால் இந்த சங்கம் எப்போதும் என்னை தொடர்பு கொள்ளலாம். எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் வரலாம். ஆனால் அந்த பிரச்சனைகளை வந்து தெரிஞ்சாதான் பேச முடியும். அப்புறம் சங்கத்தினுடைய வருமானம் எப்படி பண்றீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார், ஏன்னா எந்த சங்கமா இருந்தாலும் அதுக்கு இன்கம் வேணும், பணம் இல்லைன்னா சங்கம் நடக்காது. அப்ப சங்கம் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா லாரி அசோசியேஷன் இருக்கு திருச்செங்கோட்டில், ரிக் அசோசியேஷன் இருக்கு, எல்லாரும் பெட்ரோல் பம்ப் வச்சிருக்காங்க. பெட்ரோல் பம்பு தான் அவங்களுக்கு ஒரு பெரிய சோர்ஸ், அதுதான் அவங்களுக்கு வருமானம். நான் வேற ஏதாவது சொன்னா ஸ்பான்சர்ஸ் எல்லாம் வருத்தப்படுவாங்க, பரவாயில்லையா? வருத்தப்படாதீங்க. அதனால அதெல்லாம் தொழில் ஒன்றும் ஆயிராது. நான் திருச்செங்கோட்டில் இதே மாதிரி civil engineers, Tiruchengode civil engineers அசோசியேஷன்ல ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறப்ப இதை தான் உதாரணமாக காமிச்சேன். அந்தந்த அசோசியேஷன்ல இப்படி எல்லாம் பண்றாங்களே, நீங்க நிரந்தர வருமானத்துக்கு ஏதாவது சும்மா ஏதாவது சங்கமா இருந்தா கூட கல்யாண மண்டபம் கட்டுறாங்க, கல்யாண மண்டபம் கட்டி அதுல வருமானம். அரசாங்கமே இன்னைக்கு நகராட்சி மாநகராட்சியில ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டி அதுல வருமானம் பார்க்கிறாங்க, ரெகுலர் வருமானம். அப்ப திருச்செங்கோட்டில் நான் என்ன சொன்னேன், நீங்க சிவில் இன்ஜினியர்ஸ் இவ்வளவு பேர் இருக்கிறீங்க, நீங்க ஏன் அசோசியேஷன் சார்பா ஒரு கடை வைக்கக்கூடாது? ஹார்ட்வேர் ஷாப்பு, ஸ்டீலு, சிமெண்ட்டு இதெல்லாம் ஏன் நீங்கள் அசோசியேஷன் சார்பாக ஒன்று பண்ணக்கூடாது? அதில் ஏதாவது ஒரு கமிஷன் வருமானம் வந்ததுன்னா அதை சங்கத்துக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த சங்க நிலையாக இருக்கும். சங்கத்துடைய குடும்பத்துக்கெல்லாம் நம்ம எதையாவதுலாம் கொடுக்கறதல்ல, அட்லீஸ்ட் கெட்டுவதற்காவது அந்த செலவாயிரும். இது மாதிரி அங்கே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொல்லி 6 மாசத்துல அங்கே ஆரம்பித்து ஓப்பன் பண்ணிட்டாங்க, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய வருமானம், ஒரு சோர்ஸாக அவங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. அதாவது அசோசியேஷனில் ஒரு கடை வச்சதுனால கண்டிப்பாக மற்ற கடைகளுக்கு பாதிப்பு வராது, வரக்கூடிய வாய்ப்பே கிடையாது. அசோசியேஷன் பங்க் பெட்ரோல் பம்ப் இருக்குன்னு சொன்னா உடனே எல்லா பங்கும் காலி ஆயிடுச்சா இல்லை? அது கிடையாது. அப்படி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இந்த வருமானத்திற்கு சங்கத்திற்கு ஒரு நிரந்தரமாக எதையாவது செய்வதற்கும் நீங்கள் முயற்சிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே அன்போடு உங்களை எல்லா உறுப்பினர்கள் எல்லாத்தையும் அன்போடு கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு பதவி ஏற்றிருக்கிற உங்களுடைய பதவிக்காலம் முழுவதும் நீங்கள் சிறப்பாக பணியாற்றி 2 ஆண்டுகள் கழித்து மகிழ்ச்சியோடு விட்டு கொடுக்கும் பொழுது ஒரு பெரிய சொத்தோடு இந்த அசோசியேஷனை விட்டு கொடுக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி விடைபெறுகின்றேன். என்னை மன்னிக்க வேண்டும், நான் விமான நிலையத்திற்கு செல்ல வேண்டும். உடனே நான் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். அதனால இந்த நேரத்திலே மீண்டும் நான் அனைவருக்கும் அனைத்து குடும்பத்தாருக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். நிஜமாவே உங்க ஸ்பீச் அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு sir. Thank you so much for sharing your valuable experience with us.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.